ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Anubavam Pudhumai. இது நம்மளுடைய சேனலுங்க. இது ஒரு socialawareness, விழிப்புணர்வு அண்ட் சம்டைம்ஸ் ஆன்மீகம், அறிவியல் பற்றியும் கொஞ்சம் கொஞ்சம் நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை ஃப்ரெண்ட்ஸ்க்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி என்னுடைய கண்டென்ட்டோட தலைப்பு அறிவியல் நோக்கில் நமது கோபுர கலசங்கள். அப்படிதாங்க இந்த தலைப்பு கொடுத்துருக்குறேன். இப்போ பார்க்கலாம் நம்ம வாங்க. நம்ம வந்து சாதாரணமாக கோவிலுக்கு போவோம், வருவோம், சாமியை கும்பிடுவோம். அந்த கோபுர தரிசனம் பார்த்து கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. அது என்ன அர்த்தம் தெரியாமலே நம்ம வந்து கோபுர தரிசனம் பண்ணிட்டு கோடி புண்ணியம் நமக்கு கிடைக்கும்ன்றதுல பெரியவங்க சொன்னாங்க, அப்படியே நம்ம கண்மூடித்தனமாக செஞ்சுட்டு வரோம். அது அதனோட பின்னணி என்ன, அது எதுக்காக அப்படி சொன்னாங்கன்றது நிறைய பேர் விரும்பி தெரிஞ்சுக்கிறது இல்லை. அதுவும் ஒரு விதத்தை நல்லது தான், நான் அதை தப்புன்னு சொல்ல வரல. பட் நம்ம தெரிஞ்சுக்கலாமே, சில அறிவியல் பின்னணி என்ன, எதுக்கு அப்படி பெரியவங்க சொன்னாங்கன்றது தெரிஞ்சுக்கிறது தப்பு ஒன்றும் இல்லை இல்லைங்களா? கோபுர தரிசனம் கோடிய புண்ணியம் எதுக்கு சொன்னாங்கன்றதையும் நான் சொல்கிறேன் நான் இந்த வீடியோவில். ஃபஸ்ட்டு அந்த கோபுரமோட அறிவியல் நோக்கை ஃபஸ்ட் நம்ம பார்த்துடலாம். இப்போது விஞ்ஞானம் நல்லா வளர்ந்துட்டு வந்திருக்கு. அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா விஞ்ஞானத்தை பற்றி நமக்கு எதுவுமே தெரியாது. முன்னோர்கள்லாம் வாழ்ந்தாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு விஞ்ஞானம் அறிவியல் பற்றி ஒன்றுமே தெரியாது. பட் நம்ம அவங்களுடைய ஒவ்வொரு செயல்களையும் பார்க்கும்போது, அவங்க விட்டு வைத்து போன சுவடுகளை எல்லாம் நம்ம பார்க்கும்போது, அவங்க இப்போ இருக்கிற விஞ்ஞானிகளுக்கு எந்த விதத்திலும் சளைத்தவர்களே இல்லைன்ற அளவுக்கு அவங்க ரொம்ப அறிவியலில் முன்னோடியாக இருந்திருக்கிறாங்க. பொதுவாகவே ஒரு பழமொழி இருக்குங்க, கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்காதே அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லியிருப்பாங்க. அதுக்கு என்ன காரணம் அதை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா இதனுடைய பின்னணியெல்லாம் உங்களுக்கு தெரிய வருங்க. இப்போ நான் சொல்ல போகிறது இந்த கோபுரங்களை பற்றி. அதுக்கப்புறம் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க, ஒவ்வொன்றா நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. இப்போ நம்ம வந்து அந்த கோபுர கலசங்களுடைய அறிவியல் நோக்கை நம்ம பார்க்கலாம். நம்ம எந்த கோவிலுக்கு போனாலும் பார்க்கலாம், எந்த சமய கோயில்களுக்கு போனாலும் நம்ம பார்க்கலாம், கோபுரங்கள் இருக்கும். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். கோவிலுக்கு என்ட்ரன்ஸில் போகும்போதே பார்க்கலாம், கோபுரங்கள் உயர்ந்து கட்டிடமாக இருக்கும், ஹை ரைஸ்டு பில்டிங்காக இருக்கும் இல்லைங்களா? அந்த காலத்துலேயே ஹை ரைஸ்டு பில்டிங் கட்டியிருக்காங்கன்னா அது கோபுரங்கள் தாங்க, கோவிலுடைய கோபுரங்கள் தான். அந்த கோபுரங்கள் ஏன் கட்டியிருக்காங்கனாக்கா, அந்த கோபுரங்கள் மேலே பார்த்தீங்கன்னா கலசங்கள் இருக்கும். இந்த கலசங்கள்லாம் வந்து ஐம்பொன்களால் செய்த கலசங்கள் சொல்லப்படுது. அதாவது தங்கம், வெள்ளி, செம்பு, ஈயம், பித்தளை, இந்த ஐம்பொன்களால் செய்யப்பட்ட கலசங்கள் இருக்குது, நம்ம பார்த்துருக்குறோம். இந்த கலசங்கள் எதுக்கு கோவில் கோபுரத்தில் ஹை ரைஸ்டு பில்டிங் மேலே இந்த கலசம் வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற அறிவியல் நோக்கு நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதாவது மழை காலத்தில் இடி மின்னல் எல்லாம் ஏற்படும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி நேரத்தில் இந்த மின்னலோட வீரியம் பட்டதுன்னா ஒரு குறிப்பிட்ட பரப்பளவுக்கு அந்த ஏரியாவை பாதிக்கப்படும். அப்போ அந்த ஏரியாவில் வசிக்கப்படுகின்ற மக்கள் பாதிக்கப்படுவாங்க. இந்த பாதிப்பை குறைக்கிறதுக்காக தான் அந்த ஹை ரைஸ்டு பில்டிங், அந்த டவர் அந்த கோபுரத்தில் வைக்கப்பட்டிருந்த கலசங்கள் அந்த மின்னலை ஒரு ஈர்ப்பு சக்தியின் மூலமாக அந்த, ஏன்னா இது அந்த கலசங்கள் வந்து மெட்டலால் செஞ்சதுங்க இல்லையா, ஐம்பொன்னாலான மெட்டல் மின்னலுடைய வீரியத்தன்மையை ஈர்த்து அதை வந்து அதனுடைய வீரியத்தை குறைத்து அதை பூமி கடையில் கொண்டு போய் சேர்த்துருதுங்க. இதுதாங்க லைட்னிங் அரஸ்டர் நம்ம படிச்சிருப்போம். லைட்னிங் அரஸ்டர்னு சொன்னோம் இல்லைங்களா, இந்த கலசங்கள் தான் இடிதாங்கி. லைட்னிங் வரும்போது, மின்னல் வரும்போது பெரிய ஹை ரைஸ்டு பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா, இப்போல்லாம் நம்ம ஸ்கை ஸ்கிரேப்பர்ஸ், ஹை ரைஸ்டு பில்டிங்லாம் எங்கே பார்த்தாலும் இருக்கு இல்லைங்களா? எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ராட் வச்சுருப்பாங்க, மெட்டல் ராடு. அந்த ராடு வந்து மின்னலை வந்து அதனுடைய எனர்ஜியை வந்து ஸ்லோ டவுன் பண்ணி கன்வெர்ட் பண்ணி அடுத்து பூமியில் கொண்டு போய் விட்டுருது. ஸோ that அந்த பில்டிங்கோ அந்த ஏரியாவோ சுற்றுப்புற ஏரியாவோ பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்காக தான் அந்த லைட்னிங் அரஸ்டர் வைக்கிறாங்க. ஆக்சுவலாக அந்த கலசத்தோட அந்த கோபுரத்தின் மேலே இருக்கிற கலசங்கள் லைட்னிங் அரஸ்டர்ஸ். ஹை ரைஸ்டு பில்டிங்கில் மேலே நான் ராடு சொன்னேன் இல்லைங்களா, மெட்டல் ராட் அங்கே எப்படி வச்சுருக்காங்களோ அதே தான் அந்த காலத்திலேயே பெரிய கோபுரங்கள், உயரமான கோபுரங்கள் கட்டி அந்த லைட்னிங் அரஸ்டர், அந்த லைட்னிங் அரஸ்டருங்கிறது அந்த கலசங்கள் வைக்கப்பட்டிருக்காங்க. இதுதாங்க அறிவியல் நோக்கு. உலோகத்தால் ஆன அந்த கலசங்கள் மேலே பார்த்தீங்கன்னா கூம்பு மாதிரி ஒரு வடிவத்தில் இருக்கும், கீழே வந்து கோலம் சொல்லுவாங்க, அதாவது ஸ்பியர் மாதிரி இருக்கு இல்லைங்களா, இப்படி. இதுதாங்க கலசங்கள் இருக்கிற அமைப்பு. இந்த கலசத்துல என்ன இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த கலசத்துல தானியங்கள், வரகு, சாமை, நெல், உப்பு, கேழ்வரகு, அது மாதிரி பலவிதமான தானியங்கள் இதெல்லாம் அதுல சேர்த்து வைக்கப்பட்டிருக்குங்க. எதுக்கு இந்த தானியங்கள்லாம் கொண்டு போய் அந்த கலசங்கள்ல பெரியவங்க சேர்த்து வச்சாங்க அப்படின்னு நமக்கு எல்லாருக்கும் தோணும் இல்லைங்களா? அதுக்கும் ஒரு அறிவியல் பின்னணி இருக்குதுங்க. அதாவது இப்பெல்லாம் வந்து மழை காலம் வந்து ஒரு நாள் 2 நாள் அந்த மாதிரி வருது, அதுலேயே வெள்ளம்லாம் வருது நம்மளுக்கு, நம்மெல்லாம் பார்த்துருப்போம். ஆனால் அந்த காலத்தில் மும்மாரி பெய்யும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, 3 மாதங்கள் தொடர்ந்து மழை பெய்யுங்களாம். அந்த மாதிரி மழை பெய்யும் காலத்தில் ஒருவேளை வெள்ளம், மழையினால் நிறைய சேதம் ஏற்பட்டால், விளைச்சலெல்லாம் விளையாமல் போயிடுச்சுனாக்கா, மொத்தமே விளைச்சல் அழிஞ்சு போயிட்டாக்கா மறுபடியும் நம்மளுக்கு சாகுபடி செய்யணும் இல்லைங்களா? அதுக்காக வேண்டி அந்த கோபுரத்தில், அதாவது இருக்கிறதுலே இந்த ஊரில் இருக்கிறதுலே உயர்ந்த இடம் எதுனாக்கா கோபுரம் தான் சொல்லுவாங்க. அந்த கோபுரத்தின் மேலே வச்சாக்கா எந்த ஒரு இயற்கை சீற்றத்தினாலும் அந்த கலசங்கள் உள்ள வைத்துள்ள தானியங்களுக்கும் அழிவு ஏற்படாது. ஸோ மழை காலத்தில் எல்லாமே எல்லா தானிய வகைகள் எல்லாம் அழிந்து போய்விட்டாக்கா மறுபடியும் சாகுபடி செய்யணும் இல்லைங்களா? அதுக்காக அந்த மாதிரி நேரத்தில் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அந்த கலசத்திலிருந்து அந்த தானியங்களை எடுத்து பயிர் செய்வாங்களாம். பாருங்கள், எவ்வளோ ஒரு அறிவியல் நோக்கத்தோடு அவங்க பண்ணியிருந்திருக்காங்க. ரொம்ப புத்திசாலி இல்லைங்களா அவங்கெல்லாம். இப்படி தாங்க அந்த இன்னொரு அறிவியல் நோக்கு அந்த காலத்திலே இருந்தது. இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, கோபுரங்கள் எல்லாம் 50 மீட்டர் உயரத்தில் தான் கட்டி, 50 மீட்டரோ அல்ல அதுக்கு மேலேயே கூட உயரத்தில் கட்டியிருப்பாங்க. இப்போது அந்த கோபுரத்துக்கு மேலே இருக்கிற கலசங்களுடைய வேலை என்ன? இடியோ மின்னலோ வரும்போது அதை வந்து அரெஸ்ட் பண்ணி அதை அந்த பில்டிங்க்கு எந்த சேதமும் ஏற்படாமல், அதை சுற்றி உள்ள ஏரியாவுக்கும் எந்த சேதமும் ஏற்படாமல் இருக்கிறதுக்காக தான் அதை கலசங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது என்ற உண்மை நமக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் அந்த இடி மின்னல் தாக்கும்போது அந்த இடி தாங்கியாக இருக்கிற அந்த கலசங்கள் கிட்டத்தட்ட 50 மீட்டர் உயரத்தில் இருக்கிற அந்த கலசங்கள் கிட்டத்தட்ட 7500 ஸ்கொயர் ஃபீட் அளவுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல், அந்த ஏரியா 7500 ஸ்கொயர் ஃபீட் ஏரியா அளவுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்கிடுமா. அப்போது 7500 ஸ்கொயர் ஃபீட்டில் வசிக்கின்ற மக்கள் பாதுகாக்கப்படுறாங்க. அந்த இடியினாலேயோ மின்னலாலேயோ எந்த தாக்கமும் இல்லாமல் பாதுகாக்கப்படுறாங்க. பாருங்க, எவ்வளோ பெரிய அறிவியல் உண்மை. இதே மாதிரி எந்த கோவிலும் பெரிய பெரிய கோவில்லாம் போய் பாருங்க, 4 பக்கமும் அந்த கோபுரங்கள் இருக்கும். 4 பக்கமும் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, இந்த 4 பக்கமும் கோபுரங்கள் இருக்கும். அப்போ ஒவ்வொரு கோபுரமும் 50 மீட்டர் உயரத்திலேயோ இல்லை அதுக்கு மேலே உயரத்திலேயோ இருக்கும்போது, நான் சொன்னேன் தோராயமா ஒரு பக்கம் கோபுரமே 7500 ஸ்கொயர் ஃபீட் ஏரியாவை கவர் பண்ணுது, இடி எதுவும் தாக்காம அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? அப்போ 4 பக்கமும் இருக்கிற கோபுரங்கள் நீங்க கணக்கு போட்டு பாருங்க. ஒவ்வொரு கோபுரமும் 7500 ஸ்கொயர் ஃபீட் அளவுக்கு ஏரியாவில் இருக்கிற மக்களை பாதுகாக்கிற மாதிரி 4 பக்கமும் இருக்கிற கோபுரங்களும் இதே அளவுக்கு மக்களை பாதுகாக்குதுங்க. அப்போ பாருங்க, அந்த காலத்தில் எவ்வளோ அறிவியல் முன்னோடியாக இருந்து மக்களை பாதுகாக்க வேண்டி அவ்வளோ பெரிய ஹைரைஸ்டு பில்டிங் கோபுரத்தை கட்டி அதுக்கு மேலே ஒரு இடிதாங்கியை வச்சு, கலசம் என்ற பேரில் ஒரு இடிதாங்கி வச்சு, அது இடி மின்னலை மட்டும் தாங்கலைங்க, அது உயிர் சத்து இருக்கிற ஒரு வரகு தானியங்கள் எல்லாம் அதில் சேமித்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி அது ஒரு நேச்சுரல் கலாமிட்டி நடக்கும்போது, ஏதாவது இயற்கை சீற்றங்கள் நடக்கும்போது, நீரினால் அழிவு ஏற்படும் போது, எல்லா விதமான தானியங்கள் உணவுப் பொருள்கள் அழியும் போது மறுபடியும் உயிர்ப்பிக்கணும் இல்லையா, மறுபடியும் பயிரிடணும், மறுபடியும் சாகுபடி செய்யணும் என்ற ஒரே அடிப்படையில் அந்த வரகு தானியங்கள் எல்லாம் அந்த கலசத்தில் சேமித்து வைத்திருக்காங்க. இது எவ்வளோ பெரிய ஆச்சரியப்படக்கூடிய உண்மைகள்ங்க இது. அப்போது நம்ம முன்னோர்கள் நிஜமாவே அறிவியல் முன்னோடிகளாக தான் இருந்திருக்காங்க இல்லைங்களா? நம்ம இப்போ வந்து லைட்னிங் அரஸ்டர் மட்டும் தான் நம்ம ஹை ரைஸ்டு பில்டிங், ஸ்கை ஸ்கிராப்பர்ஸ்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் பல ஆயிரத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோவில்கள் தாங்க. ஒவ்வொரு கோபுரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கலசங்கள் இருக்கும். அப்போனா பாருங்கள், அந்த காலத்துலேயே நம்ம முன்னோர்கள்லாம் ரொம்ப அறிவியலில் சிறந்து விளங்கியிருக்கிறாங்கன்றது நமக்கு தெரிய வரும்.
அதனால தாங்க சொன்னாங்க, கோவில் கோபுர தரிசனம் கோடி நன்மை பெறும் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன, கோபுர தரிசனம் ஏன்? கடவுள் கோவில் உள்ள இருக்கிறாரு, அதுக்கு போறதுக்கு கடவுளை நீ வணங்க போகிறதுக்கு முன்னாடியே கோபுரத்தை பார்த்து வணங்கிட்டு தான் நம்ம உள்ள போகணும். ஏன்னா அந்த கோபுரத்துல என்ன இருக்குங்க? கலசங்கள் இருக்கு. அந்த கலசங்கள் உயிர் காக்கக்கூடிய, இடி மின்னலை தாங்கக்கூடிய ஒரு சக்தி அந்த கலசங்கள்ல இருக்கு. அது மட்டும் இல்லை, அதுல வந்து புதுசாக உயிர்ப்பிக்கிறதுக்காக வேண்டிய உயிர் சத்து உள்ள தானியங்களும் அதுல இருக்கு. அதனால தான் ஃபர்ஸ்ட் கோவிலுக்கு போகும்போதே கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், கோபுர தரிசனம் பண்ணிட்டு நம்ம போகணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு உண்மையை கேட்டீங்கன்னா ரொம்ப அதிசயமா இருக்கும் நம்மளுக்கு. அதாவது இப்போல்லாம் நம்ம வந்து ஒரு லொக்கேஷன், ஒரு இடத்துக்கு போனோம்னா லொக்கேஷன் மேப்பு நம்ம போட்டு போகிறோம் இல்லைங்களா? லொக்கேஷன் அனுப்புங்கிறோம். அந்த மேப்பை நம்ம ஆன் பண்ணி அதன் வழியாக நம்ம போயிட்டுருக்கோம். அந்த லொக்கேஷன் நேவிகேட் பண்ணோம், நம்மளும் போயிட்டு இருப்போம் அதன் வழியாகவே ஒரு அட்ரஸை கண்டுபிடிக்கிறதுக்கு. ஆனால் அந்த காலத்தில் இந்த கோவில் கோபுரங்களை வைத்து தான் லொக்கேஷன். நம்ம எந்த தூரத்துல இருந்து பார்த்தாலும் அந்த கோபுரங்கள் முதல்ல தெரியுங்க. அந்த கோபுரத்தின் வழியாகவே நம்ம அந்த டைரக்ஷன்ல நம்ம போனோம்னா நம்ம சேர வேண்டிய டெஸ்டினேஷன், சேர வேண்டிய இடத்த நம்ம அடைஞ்சிருவோம். இதுவும் ஒரு அறிவியல் பின்னணி தாங்க நான் சொல்லுவேன். பாருங்க, இந்த கோவில் கோபுரத்தை வச்சு நம்ம எவ்வளவோ ஒன்றா கதைகள் சொல்லலாம். நம்ம கதைகள் இல்லைங்க, நிஜமான உண்மை கதை, நிஜமான உண்மைகள் நம்ம சொல்லலாம். நம்ம ஜஸ்ட்டு அந்த கலசத்தை பார்த்து அது ஒரு லைட்னிங் அரஸ்டர் அவ்வளோ மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் அதுக்கும் மேலே நிறைய விஷயங்கள் நம்ம முன்னோர்கள் நிறைய செஞ்சு வச்சுருக்காங்க. அதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அறிந்து ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா அந்த கோபுர கலசங்கள் வந்து எவ்வளோ பெரிய அறிவியல் தாத்பரியத்தை உண்மையை மறைச்சி வச்சிருக்குன்றது நமக்கு தெரிய வரும். இதுதாங்க கோபுர கலசத்தின் ரகசியங்கள். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, அந்த கோபுரத்தில் வைக்கப்பட்டிருக்கிற கலசங்கள் சொன்னேன் இல்லைங்களா, அந்த கலசங்கள் ரெண்டு பர்பஸ் சர்வ் பண்ணுதுங்க. அந்த கலசங்கள் வந்து இடி மின்னலை, லைட்னிங் அரஸ்டர், இடி மின்னல் தாக்கும்போது அந்த மெட்டல் சொன்னேன் இல்லைங்களா, அந்த கலசம் செய்யப்பட்டிருக்க மெட்டல் காப்பர், அதுக்கப்புறம் அது உள்ள இருக்கிற வரகு தானியங்கள், இவெல்லாம் வந்து அந்த மின்னலோடைய சக்தியை வந்து டிசால்வ் பண்ணிடுது. டிசால்வ் பண்ணிட்டு அந்த வீரியத்தை குறைச்சி கீழே பூமியில கொண்டு போய் விட்டுருதுங்க. ஸோ இது ஒரு விளக்கம் நான் சொன்னேன், இது ஒரு பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் இயற்கை சீற்றத்தால், மழை வெள்ளத்தால் வயல்கள் அழிந்து போயிட்டாக்கா மறுபடியும் சாகுபடி செய்யறதுக்கு கலசத்தில் இருக்கிற தானியங்களை எடுத்து விதைகளாக பயன்படுத்தி சாகுபடி செய்வாங்க. இதுதாங்க உண்மையான தாத்பரியம். இதனால தாங்க இந்த பழமொழிகள்லாம் வந்தது. கோவில் இல்லாத இடத்தில் குடியிருக்காதே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ கோவில் இல்லாத இடத்துல குடியிருக்காதுன்னா என்ன? கோவில் இருந்தாதான் உனக்கு பாதுகாப்பு.
அதில் உள்ள இருக்கிற கடவுள் மூலமாக பாதுகாப்புன்றதை விட இந்த மாதிரி கோவில் கோபுரங்கள் வந்து நம்மளை எந்த ஒரு இயற்கை சீற்றத்துலேருந்து நம்மளை தடுக்குது. அதனால தான் சொன்னாங்க, கோவில் இல்லாத இடத்தில் குடியிருக்காது என்று மறைமுகமாக நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்கிற உண்மைகள் இது. இந்த கோவிலில் வந்து 12 வருடங்களுக்கு ஒரு முறை குடமுழுக்கு செய்வாங்க. குடமுழுக்குனாக்கா கும்பாபிஷேகம் சொல்லுவோம், கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? எதுக்கு இந்த கும்பாபிஷேகம் செய்கிறாங்க? அதை நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒரு அறிவியல் பின்னணி இருக்கும். நம்ம வந்து ஜென்ரலாக இந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடக்குது, ஓடி போய் கோவிலுக்கெல்லாம் போவோம், எல்லாருமே அந்த அந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துப்போம் இல்லைங்களா? ஆனால் எதுக்கு அந்த கும்பாபிஷேகம் செய்கிறாங்கனாக்கா, அந்த கலசத்தில் சேமித்து வச்சிருக்காங்க பாருங்க, வரகு தானியங்கள் எல்லாம் 12 வருடம் வரைக்கும் தாங்க அதில் உயிர் சத்து இருக்கும். அதுக்கப்புறம் அதில் உயிர் சத்து குறைந்து போயிடும். அந்த தானியங்கள்ல இருக்கிற உயிர் சத்து குறைந்து போயிடும். தானியங்கள்ல இருக்கிற உயிர் சத்து போயிடுச்சுனாக்கா அது வேஸ்ட் ஆகிடும், மறுபடியும் சாகுபடி செய்ய முடியாது. அதனால 12 வருடங்களுக்கு ஒரு முறை அந்த பழைய தானியங்கள், அந்த கலசத்தில் இருக்கிற பழைய தானியங்கள் எல்லாம் எடுத்துட்டு புதியதாக தானியங்கள் மறுபடியும் சேர்த்து வைப்பாங்க. அதுதாங்க குடமுழுக்கு விழான்னு கொண்டாடுறது. ஸோ இந்த 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குடமுழுக்கு செய்யறது அதனுடைய அடிப்படை காரணம் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இதுவும் ஒரு காரணம். இதுதான் குடமுழுக்கு கும்பாபிஷேகம் அப்படின்னு கோவிலில் கோபுர கலசங்களுக்கு வழிபாடு நடத்துகிறாங்க. ஸோ இவ்வளோ அறிவியல் பின்னணி வந்து அந்த காலத்திலேயே நம்ம முன்னோர்கள் யோசித்து இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்கன்னா நம்ம படிக்கும் போதோ ஆராய்ச்சி செய்யும் போதோ நம்மளை வியப்பில் ஆழ்த்துகிறது இல்லைங்களா? நீங்களே யோசிச்சு பாருங்க. நம்ம இது வரைக்கும் கும்பாபிஷேகம் எதுக்கு நடத்துகிறோம்னு தெரியாது. 12 வருஷத்துக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் கோபுரத்தில் நடக்குதுன்றது மட்டும் நமக்கு தெரியும். என்ன அடிப்படையில் அது நடக்குதுன்ற உண்மையை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்ட பிறகு நிஜமாவே நம்மளுக்கு அவங்களெல்லாம் கை கூப்பி வணங்கணும் போல இருக்கு நம்ம முன்னோர்களை. ஸோ இந்த அளவுக்கு அந்த கோபுரத்தின் மகிமையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லைங்க, அந்த காலத்தில் கோவில் கோபுரம் இருக்கு இல்லைங்களா, அதன் உயரத்துக்கு மேலே எந்த ஒரு வீடோ மாளிகையோ கட்டக்கூடாதுன்ற ஒரு எழுதப்படாத விதி இருந்ததுங்க. அது என்ன காரணம் தெரியாது, பட் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில காரணம் சொல்கிறேன். கடவுள் இருக்கிற இடம் கோவில், அதாவது கோவில் தான் கடவுளுடைய வீடு அப்படின்றது ஒரு உண்மை இல்லைங்களா? அந்த கோவில் தான் நாம் வசிக்கிற இடத்துலையே உயர்ந்த இடமாக இருக்கணும். அந்த அடிப்படையில் தான் அந்த காலத்தில் கோவிலை விட எந்த ஒரு பில்டிங்கோ வீடோ உயர்ந்து கட்டக்கூடாதுன்ற எழுதப்படாத ஒரு விதியாக இருந்ததுன்றது நான் தெரிஞ்சுக்கிட்டதுங்க. உங்களுக்கு என்ன புரியுதுன்றதை என்னுடைய கமெண்ட்ல நீங்கள் எழுதுங்க. ஸோ இவ்வளவு ரகசியங்கள் அந்த கோவில் கோபுரத்தில் புதைஞ்சிருக்கு. ஒரு சிலது தான் நம்ம உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கோம். பலது இருக்கலாம், இதுக்கும் மேலே ஒரு சில ரகசியங்கள் இருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச சிலவற்றை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த விஷயங்கள் நிறைய பேருக்கு தெரியாமலும் இருந்திருக்கலாம். இப்போ இது நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸும் நீங்கள் ஷேர் பண்ணுங்க இதை. மறுபடியும் நான் இன்னொரு அனுபவத்தின் மூலம் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.